என் அன்பு குழந்தையை நான் சொல்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மனாக இவளின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கின்றது நான் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக இன்றே இந்த பெண்ணை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிக பெரிய ஆபத்து உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஒருவருக்கு எமனாக மாற வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் அவர்களின் உயிரை பறிப்பது தானே அப்படியானால் இந்த பெண்ணிற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிர் தேவைப்படுகிறது அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அது சந்தோஷம் அதிலும் குறிப்பாக குடும்பத்தை தலைமை தாங்கி நிற்கின்றவர்களுக்கு அது அது போன்று ஆகிவிட்டது என்றால் அது அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சந்தோஷமாக மாறிவிடும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட இந்த பெண் எவ்வளவோ நெருக்கமாக உன்மீது அன்பை காட்டினாலோ அந்த அளவிற்கு இப்பொழுது வெறுப்பை காட்டி உனக்கு எமனாக நின்று கொண்டிருக்கின்றாள் இவள் யார் என்று பெல்லை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இவள் யார் என்று நீ உணர வேண்டிய தருணம் இந்த அப்பா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தையும் அதில் இருக்கின்ற உண்மையையும் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன் ஆனால் இந்த விஷயம் நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்திருக்க மாட்டாய் நமக்கு மாறுகின்ற அளவிற்கு நாம் என்ன செய்து செய்துவிட்டோம் நாம் ஒன்று நம் வேலை உண்டு இருந்திருக்கிறோம் அவ்வப்பொழுது நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு நமக்கான முயற்சியை கைவிடாமல் ஒவ்வொரு வெற்றியை நோக்கியும் பயணிக்கிறோம் இதுதானே உனக்கு பிரச்சனையே இதுதானே அவர்களுக்கு பிரச்சனை அவர்களின் முகத்தில் நான் சொல்கின்ற அடையாளம் இருப்பதை வைத்து நீ யாரென்று தெரிந்து கொள் நீ இப்படி இருப்பதனால் நீ நல்லபடியாக மாறுவதால் அவர்களுக்கு மிகுந்த மன வேதனை கொடுக்கிறது என் பிள்ளையே எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை நாம் எதிர்பார்த்த சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று நீ மன கொண்டிருக்கின்றாய் ஆனால் நீ ஒரு விஷயத்தை உணர மறந்து விட்டாய் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள விட்டாய் அது என்ன தெரியுமா இந்த அப்பா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது ஆனால் அதனை எல்லாம் நீ பெறாமல் இருந்து விட்டாய் என்பது தான் உண்மை அதையெல்லாம் நீ பெற்று கொள்ளாமல் தேவையில்லாமல் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் பற்றி நீ சிந்தித்து கொண்டிருந்தது என்பது உண்மை என் பிள்ளையே எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன் இந்த அப்பா என்னை என்றாவது உணர்ந்திருக்கின்றாயா அப்பாவை நினைத்ததும் பயந்து ஓடுகின்றாய் என் குழந்தையே மனதில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது உன் அப்பாவாகிய நான் முன்னால் வருவதற்கு நீ ஒருபொழுதும் பயப்படக்கூடாது எந்த நேரத்திலும் உன் அப்பா உன்னை காத்திருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும் இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கை வாழ்க்கையில் உனக்கு நடத்த கூடிய பல நன்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்து சொல்லும் எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்ட பிறகு அதை நான் அப்படியே விட்டுவிடக் கூடாது இதை இப்படியே இருக்கட்டும் என்றும் அவர்களுக்கு பாவம் பார்க்க கூடாது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் சரி அதிலிருந்து உனக்கான முழுமையான வெற்றியை பெற்று கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்துப்பார் நான் உனக்கு நடத்த நினைப்பதை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த அப்பா உனக்கு கொடுக்க கூடிய தெளிவினை நீ நிறைவாக பெற்று கொள்ள இப்பொழுது தயாராகி விட வேண்டும் இந்த பெண்ணை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்ட வேண்டும் இவள் நினைத்ததை எல்லாம் நடக்காது என்பதனை இவளுக்கு நான் புரிய வைக்க வேண்டும் அப்படியானால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்தெந்த எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர வேண்டும் ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுத்து வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களை அடையாளம் காணப்பட வேண்டியவர்களும் தண்டனைக்கு உரியவர்களும் இவர்களின் அடையாளத்தை நான் சொல்லும் பொழுதே என் பிள்ளை நிச்சயமாக அப்பா எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்திருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொண்டு ஆச்சரியமடைவாய் நமக்கு நம் அப்பா நமக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று நினைத்து நீ நிச்சயமாக பெருமைப்படுவாய் என்ன நடந்து விட்டாலும் எந்த சூழ்நிலைகள் வந்து விட்டாலும் இதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது இதிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ இழந்து விடக்கூடாது எல்லா விஷயங்களுக்கும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நீ கனவிலும் நினைத்திராத சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது அதுபோல கனவிலும் நினைத்திராத அளவிற்கு கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள் இந்த பெண் உனக்கு யமனாக மாறியிருக்கிறாள் என்றால் இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் இவளை அவ்வளவு சுலபமாக எல்லாம் விட்டுவிட முடியாது இவளை நாம் அத்தனை சுலபமாக எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு அப்பா அடையாளம் காட்டுகின்றவளை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு அதற்கு முன்பாக இவள் உன் வாழ்க்கையில் இருந்து என்னவெல்லாம் செய்தால் என்னவெல்லாம் செய்தாள் என்பதை நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா என் குழந்தையே ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கின்றாள் இவளினுடைய பேச்சுக்களும் இவள் சொல்கின்ற வார்த்தைகளும் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை செய்தது கிடையாது நீ நல்ல விஷயத்தை செய்தால் கூட தவறான வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தீய வழிக்கு அழைத்து வந்து விடுவாள் எத்தனையோ நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கு இந்த பெண் காரணம் எப்பொழுது இந்த பெண்ணையும் மீறி நீ ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்றாயோ அப்பொழுது தான் உன்னுடைய முகத்தில் அவள் கேட்கின்ற விஷயங்களுக்கு நீ உண்மையை சொல்லவில்லை என்றாலோ அல்லது அவள் இருந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை மறைத்தாலோ அவள் முகம் கோணிக்குள்ளும் என் குழந்தையே உன் அப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா எல்லோரும் அப்படி செய்ய மாட்டார்கள் சரி நமக்கென்ன அவர்கள் சொன்னால் சொல்லட்டும் சொல்லவில்லை என்றால் போகட்டும் அது அவர்களது வாழ்க்கை என்று ஒதுங்கி விடுவார்கள் ஆனால் உனக்கு நல்லது நடந்து விடவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்ற இந்தப் இந்த பெண் எப்படி நீ ஒரு விஷயத்தை மறைத்தால் அதற்கு அவள் அனுமதிப்பால் நிச்சயமாக தானாகவே அவளது குணம் வெளிவந்துவிடும் என் குழந்தையை சில நாட்களுக்கு முன்பாக நீ இது போன்ற விஷயத்தை சந்தித்தாய் ஆனால் அதை நீ பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை எங்கே இந்த விஷயத்தை எல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொண்டால் தேவையில்லாத கஷ்டம் நமக்கு வருமோ என்று சொல்லி என் பிள்ளை அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாய் ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள் இவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு மோசமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்களின் எண்ணங்களினால் உனக்கு நடந்த பல நல்ல விஷயங்கள் கூட கெடுதலாக உனக்கு மாறி இருக்கின்றது உனக்கு நன்மையை கொடுக்காமல் உனக்கு பல சோதனைகளை இந்த எல்லாம் கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தப்பித்து கொண்டாய் ஏன் தெரியுமா உன் அப்பா இப்பொழுது உனக்கு நான் இதனை சொல்லி இருப்பதனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பேராபத்தில் இருந்து உன்னை நீ காப்பாற்றி கொள்வாய் சந்தர்ப்பங்கள் என் பிள்ளைக்கு சாதகமாக இப்பொழுது இருக்கின்றது இந்த பெண் என்னவெல்லாம் செய்திருக்கின்றால் தெரியுமா என் குழந்தையே உன்னிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு நீ யாரை பற்றி பேசுகிறாயோ அவர்களிடத்தில் அப்படியே சென்று சொல்லியிருக்கிறாய் இப்பொழுதெல்லாம் யார் யாரோடு பேசினாலும் சரி எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் சரி அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆதாரம் இந்த பதிவுதான் அல்லவா இந்த தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சரியான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திட்ட எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் ஆனால் இவர்கள் உன்னுடைய நல்வழியை கூட தீய வழியாக மாற்றியிருக்கின்றார்கள் குறிப்பாக உனக்கு வாழ்க்கை துணையாக வர வரப்போகின்றவர்களை என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை எதிர்பாராத எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்திட நீ நிச்சயமாக உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ முதலில் செய்து கொண்டிரு இந்த பெண்ணை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டியடிக்க விரட்டி அடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு இந்த அப்பா சரியான பல விஷயங்களை முன்னெடுத்து வைக்கின்றேன் இந்த பெண்ணை விட்டு உன்னை பிரிப்பதற்கான பல முயற்சிகளை நான் முன்னெடுத்து வைக்கின்றேன் சட்டென்று என் பிள்ளை அதை புரிந்து கொண்டு நீயும் மதியிலிருந்து உடனடியாக பின்வாங்கிவிடு அதாவது அவர்களோடு நீ உறவாடுவதில் இருந்து பின்வாங்கிவிடு இதற்கு மேலும் இவர்களை நீ உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் இவர்கள் மாற்றி விடுவார்கள் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்தும் எந்த பயனும் இல்லை என்ற நிலைக்கு உன்னை தள்ளி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எந்த நேரம் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு பெற்று கொண்டால் அது போதும் கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திற்கு உனக்கு பலன் கிடைக்கும் உனக்கான நேரம் வந்துவிட்டது என் குழந்தைகே இனி நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது இனி அப்பாவின் அருளும் ஆசிர்வாதமும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும்